வணக்கம் தலைமைகளே. உலகத்தில் இன்றைக்கு நம்பர் ஒன் ஆறாம் தல- தலைமுறை போர் விமானம் இந்தியாவின் ஏஎம்சிஏக்கு இறுதி ஒப்புதல் கிடைச்சிருக்கு. உலகம் பூரா இன்னைக்கு வந்து ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள் தான் செயல்பட்டிருக்கு. நம்முடைய ஏஎம்சி தான் ஐந்தாம் தலைமுறையை தாண்டி ஆறாம் தலைமுறை என்று சொல்லி பேரெடுக்க போகுது. இதோடைய இதனுடைய அத்தனை சிறப்பம்சங்கள் இன்னைக்கு வந்து இது உலகம் வந்து வியப்பா பார்க்குறாங்க இந்த உ- இறுதி உத்தரவு கொடுத்ததுக்கு. இதை போன்ற போர் சூழலில் இதுக்கு இறுதி ஒப்பந்தத்தை ஒப்- ஒப்புதலை அளித்தது வந்து உலகம் வந்து வியப்பாக உற்று நோக்குறாங்க. நம்முடைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து ஒரு திடமான முடிவை இன்னைக்கு எடுத்திருக்கார். அது இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை ஐந்தாவது மாதம் மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். அது இதெல்லாம் ஒரு குழப்பம் இருக்கும்போது எதுவுமே வேண்டாம், இந்த வகை போர் விமானங்களை உடனடியாக தயாரிங்கன்னு சொல்லி அஹ், உத்தரவு பிறப்பித்திருக்கார். இறுதி உத்தரவு. ஏற்கனவே போன வருஷம் வந்து மோடிஜி தலைமையிலான பாதுகாப்பு அமைச்சரவையில் இதுக்கு ஒரு ஒப்புதல் அளிச்சாங்க. இன்றைக்கு இறுதி ஒப்புதல், இதுக்கு மேலே எதுவுமே கிடையாது, இதை செய்ய சொல்லி அனுமதி கொடுத்திருக்காரு. தொடக்க முதலீட்டு தொகை, இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்க, தொடக்க முதலீட்டு தொகையாக பதினஞ்சாயிரம் கோடி ரூபாயை இது கொடுத்திருக்காரு. இன்னுமே எங்கேயோ போகும் இதோட தொகை வந்து இது தொடக்க முதலீடு இன்னைக்கு வந்து இதுக்கு கொடுத்துருக்காங்க. இதை செய்வது வந்து ஏ ஏடிஏம்பாங்க, ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி. இது வந்து மத்திய அரசுக்கு சொந்தமானது. இதனுடன் டிஆர்டிஓ, ஹெச்ஏஎல் போன்ற மத்திய அரசு நிறுவனங்களும் தனியார் துறை நிறுவனங்களும் இணைந்து பங்கெடுத்து அவர்கள் அவர்கள் ஒவ்வொரு பொறுப்பை எடுத்துக்கொண்டு மிக விரைவாக இந்த போர் விமானத்தை தயாரித்து கொடுக்கணும்னு சொல்லி இதுக்கான உத்தரவு பிறக்க பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த போர் விமானத்தோட டிசைன் ஏற்கனவே முடிச்சாச்சு. ஏற்கனவே இதோட இறுதி வடிவமைப்பை முடித்து இந்த ஏர் ஷோ நடக்கும்போது இதை கொண்டு போய் நிப்பாட்டி காமிச்சாங்க. அதுதான் இதோட இறுதி கட்ட வடிவமைப்பு. இதுக்கு மேலே அதில் மாறுதல் எதுவுமே செய்ய போகிறதில்ல. இப்போ ராஜ்நாத் சிங் என்ன சொல்லியிருக்காருன்னா, வருகின்ற மூணு வருஷத்துக்குள்ள முதல் ஐந்து போர் விமானங்களை கட்டாயமாக கொடுக்கணும் இந்த ஏஎம்சிஎல் ஐந்து. அதே சமயத்தில் இரநூறு போர் விமானங்கள், இந்த வகை போர் விமானங்களை உடனடியாக செய்யணும். இவங்க முதல்ல அஞ்சு செய்யும் போதே இந்த இரநூறுக்கான உற்பத்தி வேலையும் ஸ்- ஆரம்பிச்சிருவாங்க. இரண்டுமே இரண்டு தளத்தில் செய்வாங்க. இது வந்து மிக விரைவில் செய்ய முடியும் நம்மால். ஏன்னா எங்கே இந்தியாவுடைய சுக்கோய் எஸ் எஸ்யூ முப்பது எம்கே செய்தார்களோ இரநூத்தி அறுபது போர் விமானங்கள் இங்கே நம்மகிட்ட இருக்கு. பாகிஸ்தானை வந்து ஒட்ட வாழ வாழ நறுக்குன்னா அந்த போர் விமானம் தான். அதை செய்த தளத்தில் தான் இதையும் செய்ய போறாங்க, இந்த ஏஎம்சிஏவை ஆறாம் தலைமுறை போர் விமானத்தை.
அதனுடன் வந்து இன்னும் கொஞ்சம் லைனை வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ணுறாங்க, உற்பத்தி கூடங்களை அதிகரிக்கிறாங்க. இப்போ கூட நீங்கள் படிச்சீங்கன்னா ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு இந்த பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட சாதனங்கள் மற்ற எல்லாத்தையும் தயாரிக்க சொல்லி பத்தாயிரம் ஏக்கரா, எட்டாயிரம் ஏக்கரா, ஏழாயிரம், ஆறாயிரம் ஏக்கரான்னு சொல்லி மாற்றி மாற்றி இடத்தை தேர்ந்தெடுத்து மத்திய அரசு கொடுத்து எங்கள் மாநிலத்தில் இது எல்லாம் செய்யுங்கன்னு சொல்லி தொடர்ச்சியாக அதுக்கான ஆர்டரை பெற்று கொடுத்து ஆந்திர பிரதேசம் அவர் எங்கேயோ கொண்டு போயிட்டு இருக்காரு. நம்ம இன்னும் அதை பத் அது இந்த ஆயுத உற்பத்திக்கு நம்ம இன்னும் போகலன்னு தான் தோணுது. இந்த வாய்ப்பை சந்திரபாபு நாயுடு நல்லா பயன்படுத்திக்கிறார். இதென்ன தலைமுறை போர் விமானம், ஐந்தாம் தலைமுறை, நான்காம் தலைமுறை அப்படின்னா என்ன தலைமுறை போர் விமானம்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் தாண்டும் போது ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட முன்னேற்றம் அந்த போர் விமானத்தில் ஏற்படும் போது இது தலைமுறை தலைமுறை தலைமுறைன்னு சொல்லி பிரிப்பாங்க. இதுல முதலாம் தலைமுறை போர் விமானம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரைக்கும் வந்தது தான் முதலாம் தலைமுறை போர் விமானம். இதுக்கு உதாரணம் வந்து மிக் பதினஞ்சு, மிக் பதினேழு வகை போர் விமானம். இது பழைய கால ஜெட் இன்ஜின் பொருத்தப்பட்ட போர் விமானம். ஆயிரம் கிலோமீட்டர் குறைவான வேகத்தில் தான் ஒரு மணிக்கு செல்லும். அதாவது ஒளியின் வேகம் ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி நாலு kilometre, one two three four அதுக்குள்ளே தான் இந்த போர் விமானங்கள் பறந்துச்சு. இது வந்து sub sonic speed fighter jet அப்படிம்பாங்க. இதில் வந்து ஒரு இயந்திர துப்பாக்கி பொருத்தப்பட்டிருந்துச்சு. மேலிருந்து கீழே விழக்கூடிய குண்டுகளும் ராக்கெட்டுகளும் பொருத்தப்பட்டிருந்துச்சு. இது வந்து வழிநடத்தி செல்லக்கூடிய குண்டுகள் ராக்கெட் அல்ல, குறிபார்த்து மேலிருந்து கீழே இந்த குண்டை போடலாம், துப்பாக்கியில் சுடலாம். இந்த ஆயிரம் கிலோமீட்டருக்குள்ள வேகத்தில் பறக்கும். இதுதான் முதலாம் தலைமுறை போர் விமானம். இரண்டாம் தலைமுறை போர் விமானம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அறுபது காலகட்டத்தில் வந்தது. இதுக்கு உதாரணமாக வந்து மிக் பத்தொம்போது, மிக் இருபத்தொன்னு சொல்லலாம். இது ஒளியின் வேகத்தை தாண்டி பறந்துச்சு. சூப்பர் சோனிக் ஸ்பீட் ஃபைட்டர் ஜெட்டுங்கிற பேர் அடிச்சு. இதில் வந்து என்ஜின்ல மாறுதல் பண்ணாங்க. முதல் முறையாக வழி நடத்த செல்லக்கூடிய, அதாவது கைடட் மிசைலை இதில் பொருத்துனாங்க. இந்த வகை இரண்டாம் தலைமுறையில் டாக் ஃபைட் பண்ணாங்க. இந்த போர் விமானத்திலிருந்து அடுத்த போர் விமானத்தை கண்களால் பார்த்து அதை நோக்கி சுடுவது, சண்டையிடுவதுன்னு சொல்லி பண்ணாங்க. இது இரண்டாம் தலைமுறை. மூன்றாம் தலைமுறை போர் விமானங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் வந்ததுதான் மூன்றாம் தலைமுறை போர் விமானம். இதுக்கு மிக் இருபத்தி மூணு உதாரணமாக சொல்லலாம். முதல் முதலாக இதில் வந்து பியாண்ட் விசிபிள் ரேஞ்ச் மிசைலை வச்சாங்க. அதாவது கண்ணுக்கு தெரியாத இருக் தூரத்தில் இருக்கும் போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தக்கூடிய ஏர் டு ஏர் மிசைல். அதாவது கண்ணில் பார்க்காம ரேடார் மூலமாக பார்த்து இந்த போர் விமானத்திலிருந்து அந்த போர் விமானத்தை நொறுக்கக்கூடிய மிசைல் இடம்பெற்றது. இது முக்கியமான முன்னேற்றம். இது நான்காம் தலைமுறை போர் விமானம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலிருந்து எண்பதுகளில் வந்த காலகட்டங்கள். இதுக்கு உதாரணம் வந்து மிக் இருபத்தி ஒம்பது, எஸ்யூ இருபத்தி ஏழு, எஃப் பதினஞ்சு, எஃப் பதினாறு, F sixteen, Mirage two thousand, இதெல்லாம் வந்து நான்காம் தலைமுறை போர் விமானங்கள். இதில் முக்கியமான மாற்றமாக ஃப்ளை பை ஒயர் டெக்னாலஜி இதில் செயல்படுத்தினாங்க. ஃப்ளை பை ஒயர் டெக்னாலஜிங்கும் போது அதுக்கு முந்தைய காலகட்டத்தை போர் விமானத்தில் குண்டு போடணும்னு சொல்லி விமானி நினைச்சாருன்னா ஒரு லிவரை இழுத்தாருன்னா அந்த லிவரில் இணைக்கப்பட்டிருக்கின்ற இரும்பு இணைப்புகள், புள்ளிகள் மற்றும் பேரிங்குகள், ராடுகள், இதுதான் அந்த விமானி கையிலிருந்து அந்த குண்டு வரைக்கும் தொடர்ச்சியாக போகும். மொத்தமான இரும்புகள். அந்த இரும்பு தான் அந்த குண்டை வந்து தள்ளி விடும் முன்னாடி. இந்த ஃப்ளை பை ஒயர் டெக்னாலஜி வந்த பிறகு குண்டு போடணும்னு சொல்லி இவர் ஜாய்ஸ்டிக் அப்படிம்பாங்க, சின்ன லிவர் மாதிரி இருக்கும், இந்த கார் கியர் போடுற மாதிரி. அது தள்ளினார்னா அந்த உத்தரவு கம்ப்யூட்டருக்கு போகும். கம்ப்யூட்டர் வேறு வகை சிக்னலாக மாற்றி முடியை விட மெல்லிசான ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் ஒயர்ம்பாங்க. ஒயர்னா பெருசல்ல, முடியை விட மெலிசாக இருக்கும். அதன் வழியாக அந்த உத்தரவு போய் குண்டை கீழே கீழே விழு விழுக்காடிச்சு. இதுதான் ஃப்ளை பை ஒயர் டெக்னாலஜி. இது வந்தனால கணிசமான எடை குறைஞ்சது. இந்த குண்டு போடும்போது அத்தனை தூரத்துக்கு இரும்பு வரும், அதுக்கு பதிலாக மெலிதான முடி போன்ற ஒரு பொருள் வந்தனால எடை குறைஞ்சது. அந்த எடைக்கு அளவாக அதிகமான ஆயுதத்தை எட்டு போனாங்க. இதில் இந்த நான்காம் தலைமுறையிலிருந்து தான் அதிக ஆயுதங்கள் தூக்கிட்டு போனாங்க. அதுபோக வந்து இதில் வந்து ஏஇஎஸ்ஏன்னு சொல்லி ஒரு ரேடாரை வந்து பொருத்த ஆரம்பிச்சாங்க. ஆக்டிவ் எலக்ட்ரானிக்ஸ் ஸ்கேண்ட் எரே அப்படிம்பாங்க. இந்த ரேடாரை பொருத்துனாங்க. இது இதில் தான் ஏர் டு வானத்து போர் விமானத்திலிருந்து போர் விமானம், போர் விமானத்து தரை, போர் விமானத்திலிருந்து கப்பலுக்கு மிசைல்கள் வழி நடத்தப்பட்டு வந்து தாக்குதல், பிரம்மாண்ட தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சது. ஏன்னா அந்த ஃப்ளை பை ஒயர் வந்தனால அந்த எடைகளுக்கு இந்த குண்டுகளை மாட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து நான்கரை தலைமுறை, நாங்கள் நான்குக்கு அடுத்து நான்கரை தலைமுறை. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் வந்துச்சு. இதுக்கு உதாரணம் வந்து ஹீரோ ஃபைட்டர் டைஃபூன், அது சாப் ஜாஸ் முப்பத்தொன்று கிரிஃபன், சாப் கிரிஃபன் அப்படிம்பாங்க இந்த போரிமானம், டசால்ட் ரஃபால், இதெல்லாம் வந்து இந்த வகை போரிமானம்லாம் நான்கரை தலைமுறை போரிமானங்கள். இதில் வந்து அதிக ஆயுதங்கள், ஃப்ளை பை ஒயர், அதிக வேகங்கள், இதெல்லாம் நான்கரையில் வந்தது. ஐந்தாம் தலைமுறை போரிமானம் தான் ரெண்டாயிரத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருப்பு இருக்கிறது. இதுக்கு உதாரணம் F twenty two, F thirty five இப்போ நம்ம ஏர்ஷோக்கு வந்தது. அதுபோக சீனாவுடைய ஜே டுவெண்ட்டி, ஜே முப்பத்தி ஒன்று, ரஷ்யாவுடைய எஸ்யூ ஐம்பத்தேழு ஃபெலோன், இதெல்லாம் வந்து ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்கள். இதில் என்ன வித்தியாசம்னா ஸ்டீல்த் டெக்னாலஜி வந்துச்சு. திருட்டுத்தனமாக ரேடாரில் மாட்டி மாட்டிக்கொள்ளாமல் எதிரியை போய் தாக்கிட்டு திரும்ப வரக்கூடிய டெக்னாலஜி இதில் வந்தது. இதில் வந்து ஒரே நிலையான வேகத்தில் அதிக வேகத்தில் பறந்து செல்லக்கூடியது, க்ரூஸ் பண்ணலாம், நிலையான அதிகமான வேகத்தில் பறந்து செல்கிற மாதிரி இதை மாற்றினாங்க. ரேடார் ஸ்கேனர் எல்லாமே அதிநவ நவீனமாக பொருத்தினாங்க. இது ஐந்தாம் தலைமுறை. இவ்வளோ தான் இருக்குது. நம்முடைய ஏஎம்சியை வந்து இப்போ தயாரிக்கிறது வந்து இந்த ஐந்தாம் தலைமுறை தாண்டி ஆறாம் தலைமுறை நோக்கி போகும். அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து இது எல்லாத்தை விட சிறப்பம்சத்தை இதை வச்சிருக்காங்க. இதோட சிறப்பம்சத்தை பேசினாலே ஒரு நாள் தேவைப்படும். அத்தனை கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜி. இன்றைய நிலைமைக்கு இது உச்சபட்ச தொழில்நுட்பமாக அது இதை மாட்டி வச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து இரண்டு போர் விமானத்தை வந்து ஆறாம் தலைமுறைக்கு ஒப்பிட்டு பேசுவாங்க. ஒன்று இந்தியாவுடைய இந்த AMCA, இன்னொன்று ஜப்பானுடைய மிட்சுபிஷி எஃப்எக்ஸ். இந்த ரெண்டையுமே ஆறாம் தலைமுறைன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டோட தோற்றமே கிட்டத்தட்ட நீங்கள் பார்க்கறதுக்கு ஒரே ஒன்றை போல தான் இருக்கும். இந்த இங்கிலாந்து இந்த ஜப்பான் செய்கிறது கூட அதனுடன் இணைந்து இங்கிலாந்து மற்றும் இத்தாலி அதிகாரப்பூர்வமாக சொல்கிறாங்க, இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த மூன்று நாடுகள் சேர்ந்து தான் இந்த அட்வான்ஸ்டு காம்பேட் ஏர்கிராஃப்ட் செய்கிறாங்க. நம்ம தான் தனித்து இந்த ஏஎம்சியை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த AMCA போர் விமான விமானத்தில் இரண்டு என்ஜின் செயல்படும். இரண்டு இன்ஜின் மாட்டினாங்கனாவே அதிக எடை அர்த்தம். அதிக எடையை தூக்கிட்டு போறதுக்கு இரண்டு இன்ஜின் தேவைப்படும். இரண்டு இன்ஜினுடன் இந்த போர் விமானம் செயல்படும். இது மிக முக்கியமாக low radar cross section aircraft அப்படிம்பாங்க. அப்படின்னா இது அவ்வளோ சீக்கிரத்தில் ரேடாரில் மாட்டிக்கொ மாட்டிக்கொள்ளாது. அதை எப்படி நம்ம ரேடாரில் மாட்டிக்கொள்ளாமல் செய்ய முடியும் அப்படின்னா இதோட வடிவமைப்பு அதிக நீளமாகவோ ரெக்கைகள் அதிக நீளமாகவோ அகலமாகவோலாம் செய்ய மாட்டாங்க. ஒரு பறவை போல, பறக்கும் பறவை போல, ரெக்கையை மடித்து பறக்கும் பறவை போல செய்யணும். அந்த டெக்னாலஜி இதில் இருக்கு. இன்னொன்று வந்து இதோட கலர், வர்ணம், இதுக்கு பூசப்பட்ட வர்ணம் வந்து ரேடார் ஒளிப்படும் போது எதிரொலிக்காதது போல செய்வாங்க. இதற்கு பயன்படுத்தக்கூடிய உலோகங்கள் பார்த்து பார்த்து இந்த ரேடாரில் மாட்டிக்கொள்ளக்கூடாத உலோகங்களை பொருத்தியிருப்பாங்க. இதுதான் லோ ரேடார் கிராஸ் செக்ஷன். இந்த வகை போர் விமானம், நமது போர் விமானம் அவ்வளோ எளிதாக ரேடாரில் மாட்டிக்கொள்ளாமல் போயிட்டு வரும். இதில் இருக்க ரேடார் சென்சார் எல்லாமே ஏஐ செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தோடு செயல்படக்கூடியது. இதோட காக்பிட் வந்து முழுக்க முழுக்க கண்ணாடியிலான பெரிய காக்பிட். இது எந்தவித வெடிப்பையும் தாங்கக்கூடியது. இதில் வந்து அவருக்கு விமானிக்கு வந்து எல்லாமே வந்து பனோரமிக் வியூவில் வந்து டச் ஸ்க்ரீன் இருக்கும். இந்த போர் விமானத்தை சுற்றி நடக்கிறத அவர் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு அட்வான்ஸான காக்பிட் இது. இதுக்கு என்ஜினை வந்து காவேரி தான் மாட்டுன்னு சொல்லி மிக வேகமாக காவேரி உற்பத்தி சோதனை போயிட்டு இருக்கு. ஒருவேளை முதல் வருகின்ற AMCA போர் விமானத்துக்கே காவேரி இன்ஜினை மாட்டலாம். முதல் மாட்ட முடியாது, அதுக்கப்புறம் தான் அதை மாட்ட முடியும் அப்படின்னா அதுக்கு பதிலாக வேற என்ஜின், ஒருவேளை ஜிஇ, அமெரிக்காவோட ஜிஇ வேற ஏதாவது தற்காலிகமாக மாட்டுவாங்க. ஆனால் காவேரியை மாட்டி ஓட்டணும்னு உறுதியாக இருக்காங்க. ஒரு போர் விமானத்தில் வந்து என்ஜின் என்பது இருபத்தி ஐந்து சதவீதம் விலையை பிடிக்கும். இந்த போர் விமானத்தை வந்து வெளிநாட்டு என்ஜினை மாட்டினா கூட இருபத்தஞ்சு சதவீதம் அது போகும். காவேரியை மாட்டிட்டாங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் இந்த போர் விமானம் இந்திய தயாரிப்பாக மாறும். இது இதில் ஆயுதங்களில் வந்து முதல் ஒரு புதுமை இருக்குது. இதில் முதல் முறையாக டைரக்ட் எனர்ஜி வெப்பன் பயன்படுத்துகிறாங்க பயன்படுத்துகிறாங்க. அப்படிங்கும்போது அது எப்படின்னா என்னென்னா, அதிக வீரியமுள்ள லேசர் லேசர் ஒளிக்கற்றை, அதிக வீரியமுள்ள மைக்ரோவேவ் ஒளிக்கற்றை, பார்ட்டிக்கல் பீம் அப்படிம்பாங்க. இதெல்லாமே வந்து டைரக்ட் எனர்ஜி வெப்பன். அதை வந்து இதில் மாட்டுறாங்க. இதில் வந்து இன்டர்னல் எக்ஸ்டர்னல் வெப்பன் பே இருக்கும் அப்படிம்பாங்க. அதில் இன்டர்னல் எக்ஸ்டர்னல் வெப்பன் பேனா பொதுவாக நீங்கள் போர் விமானத்தை பார்க்கும்போது அதோட ஆயுதங்கள் எல்லாமே வெளியே இருக்கும். இது வந்து எக்ஸ்டர்னல் பே, போர் விமானத்துக்கு வெளியே ரக்கைக்கு கீழே எல்லா ஆயுதங்களையும் வச்சுருப்பாங்க. வெளியே வீசக்கூடிய அந்த டிராப் டேங்க், வெளியே வீசக்கூடிய எரிபொருள் தொட்டியும் வெளியே வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த போர் விமானத்தில் அவை எல்லாத்தையுமே உள்ளே வச்சுக்கலாம். ஆயுதங்களையும் உள்ளே வச்சுக்கலாம். டிராப் டேங்க் வெளியே வீசக்கூடிய எரிபொருள் தொட்டியும் உள்ளேயே வச்சுக்கிட்டு எஜெக்ட் பண்ணி வெளியே வீசலாம். ஆயுதங்களும் உள்ள உள்ளே இருக்கும். எதற்காக இந்த எக்ஸ்டர்னல் பே இருக்குது அப்படின்னா, இன்டர்னல் பே எதுக்கு இருக்குது அப்படின்னா, கொஞ்சமும் ரேடாரில் மாட்டிக்கொள்ளாமல் இருக்க உதவும். வெளியே வந்து ஆயுதங்கள் இருக்க இருக்க நீளமாக போயிட்டு இருக்க இருக்க ரேடாரில் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு கூடிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு குண்டு வைக்கும் போதும் மாட்டிக்கொள்ள ஒரு வாய்ப்பு கூடும். இதெல்லாமே உள்ள வச்சிட்டோம், இன்டர்னலில் வச்சிட்டோம்னா ரேடாரில் மாட்டிக்கொள்ள வாய்ப்பு குறைவு. எந்த வகை தாக்குதலுக்கு போகிறாங்களோ அதற்கேற்றார் போல இது ஆயுதத்தை மாட்டுவாங்க. ரொம்ப ரகசியமாக ரொம்ப தெரியாமல் உள்ளே போய் எதிரி நாட்டை அழிக்கணும் அப்படிங்கும்போது இதுக்கு இன்டர்னல் வெப்பன் பேவை யூஸ் பண்ணுவாங்க. இல்லை பெரிய வகை தாக்குதலுக்கு போகிறாங்க அப்படின்னா எக்ஸ்டர்னல் வெப்பனை யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வெளியே தான் அதிகமான ஆயுதங்களை மாட்ட முடியும். ரகசிய ஒரு ஆப்ரேஷன் போகிறாங்க, ஒரு சில குண்டுகளை வீசினா போதும் போது உள்ளுக்குள் ஆயுதங்களை வச்சு ரேடாருக்கு மாட்டிக்கொள்ளாமல் போயிட்டு வருவாங்க. இதுதான் இன்டர்னல் எக்ஸ்டர்னல் வெப்பன் பே.
இதில் பிரதான இயந்திர பீரங்கி, சிறிய பீரங்கின்னு சொல்லலாம், கேனான் தான் சொல்லுவாங்க. இது மட்டும் ரஷ்யாவுடையது. இது வந்து ஜிஎஸ்ஹெச் இருபத்தி மூணுமாங்க. இந்த வகை பிரதான இயந்திர சிறிய வகை பீரங்கி இதில் மாட்டியிருக்கிறாங்க. மற்ற அத்தனையுமே இந்தியாவுடைய சொந்த தயாரிப்பு. கேட்க கேட்க பிரமிப்பாக இருக்கும், ஆயுதத்துறையில் நம்ம இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோமான்னு சொல்லி. இதில் வந்து ஏர் டு ஏர் மிசைல், இந்த போர் விமானத்திலிருந்து அடுத்த போர் விமானத்தை தகர்க்கக்கூடிய ஏவுகணை வந்து வழிநடத்தி செல்லக்கூடியது வந்து அஸ்ட்ரா ஒன்று, அஸ்ட்ரா இரண்டு, அஸ்ட்ரா மூன்று, அஸ்ட்ரா ஒன் டூ த்ரீ இந்த வகை ஏவுகணையை மாற்றுறாங்க. இது வந்து நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் அஸ்ட்ரா மூணு செயல்படும். இந்த போர் விமானத்திலிருந்து கண்ணுக்கே தெரியாத தூரம் நானூறு கிலோமீட்டர் அந்த பக்கம் இருக்க போர் விமானத்தை ரேடார் மூலமாக பார்த்து அவங்க நம்மை பார்ப்பதற்கு முன்பாக, உணர்வதற்கு முன்பாக அந்த போர் விமானத்தை அஸ்ட்ரா மூணு ஏவுகணை மூலமாக அழிக்க முடியும். இந்த மூன்று ஏவுகணையை எது தேவையோ அதை மாட்டிக்கோங்க. இது போர் விமானத்திலிருந்து போர் விமானத்தை அழிக்கக்கூடியது. போர் விமானத்திலிருந்து தரையை அழிக்கக்கூடிய கிரவுண்டுக்கு வரக்கூடியது வந்து பிரம்மோஸ் என்ஜிமாங்க. பிரம்மோஸ் ஏவுகணையில் நியூ ஜெனரேஷன், பிரம்மோஸே மிக வேகம், இந்த நியூ ஜெனரேஷன் அதிகமான வேகம் செல்லக்கூடியது. இந்த BrahMos new generation air to ground மிசைலை மாற்றுறாங்க. ருத்ரம், இதுவுமே இந்தியாவுக்கு சொந்தமானது. ருத்ரம் ஏர் டு கிரவுண்ட் மிசைலை இதில் மாற்றுறாங்க. பாம், அதாவது குண்டுகள் போடுவது, பெரிய சேதத்தை கொடுக்கணும். மிசைல் வந்து மிக துல்லியமாக வழிநட்டு வந்து தாக்குதல் நடத்தும். பாம் என்பது பொதுவான மிகப்பெரிய சேதத்தை கொடுக்கக்கூடியது. அது வந்து சுதர்சன் லேசர் கைடட் பாம். இது ஐநூறு கிலோ வகை குண்டு. இப்போ இதை பெரிதுபடுத்தி செஞ்சுட்டு இருக்காங்க. இது லேசர் மூலமாக வழிநடத்தி செல்லப்பட வந்து மிக வழிநடத்தி சென்று மிக துல்லியமாக அழிவை, பெரிய அழிவை தரக்கூடியது சுதர்சன். இதுவும் இந்தியாவுடைய தான். அதற்கப்புறம் வந்து இதில் வந்து ஹெச்எஸ்எல்டி நூறுலேருந்து நானூற்றம்பது, இது வந்து அந்த கிலோவை குறிக்கும். நூறு கிலோலேருந்து நானூற்றம்பது கிலோ வரைக்கும் குண்டுகளை போடக்கூடியது. டிஆர்டிஓ சிறப்பாக தயாரித்த ஸ்மார்ட் ஆன்டி ஏர்ஃபீல்டு வெப்பன் அப்படிம்பாங்க. இது எதுக்கு அப்படின்னா, ஒரு குண்டு போடும்போது பொதுவாக ஒரு பெரிய சேதம் ஏற்படும், மிகப்பெரிய சேதத்தை ஒரு குண்டு ஏற்படுத்தும். இந்த ஆன்டி ஏர்ஃபீல்டு வெப்பன் வந்து ஒரு விமான ஓடுபாதை வந்து இரண்டு கிலோமீட்டர் அல்லது மூணு கிலோமீட்டர் இருக்கு. இது மு முற்றா சேதப்படுத்தணும். ஒரு இடத்த மட்டும் சேதப்படுத்தினா பத்தாது, மிச்சம் இருக்கிற இடத்துல வந்து போர் விமானத்தை ஏற்றி இறக்கிடுவாங்க, விமானத்தை ஏற்றி இறக்குவாங்க. இந்த ஆன்டி ஏர்ஃபீல்டு குண்டை உபயோகப்படுத்தும் போது பரவலாக அந்த மூணு கிலோமீட்டரையுமே தகர்த்துரும். இது கீழே வந்து வரிசையாக குண்டை போட்டு போகும். சிறிய சிறிய குண்டா போடும்போது அந்த மூன்று கிலோமீட்டர் ஓடு பாதையுமே தகர்ந்து போயிடும். இது டிஆர்டிஓ தயாரிச்சு இதை மாட்டிக்கலாம். அதுக்கப்புறம் டிஆர்டிஓ தயாரித்த கிளைடட் பாம், இது ஆயிரம் கிலோ எடையுள்ள குண்டு, இது இதையும் எட்டு போகலாம். இந்த ஆயுத பட்டியல் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா இந்த ஏஎம்சியில் பொருத்தப்பட்டிருக்கிற ஆயுதங்களில் துப்பாக்கியை தவிர மீத அனைத்துமே இந்தியாவின் சொந்த தயாரிப்பு. இதோட வடிவமைப்பு, இதோட சென்சார், இதோட காக்பிட், இந்த ஆயுதங்கள் எல்லாமே இந்தியா தான் தயாரிச்சிருக்காங்க. இது என்ஜினுமே காவேரி மாட்டிட்டாங்க அப்படின்னா ஒரு நூறு சதவீத ஆறாம் தலைமுறை, மற்றவர்கள்ட்ட இல்லாத ஐந்தாம் தலை தலைமுறை தான் அமெரிக்காட்டே இருக்கு. நம்ம அதை தாண்டி செய்கிறங்கிறது மிகப்பெரிய பெருமிதம். இதோட என்ஜினுக்கு வந்து ரொம்ப உச்சக்கட்ட வேகத்தில் செஞ்சுட்டு இருக்காங்க. இது என்னைக்கு வந்து இந்த என்ஜின் செட் ஆகுதுன்னு சொல்லி கண்டிப்பாக வந்தோன்னே சொல்கிறேன். இதோட வேகம் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் மணி நேரத்துக்கு போகும். அப்படி பார்த்தீங்கன்னா எஸ்யூ ஐம்பத்தி ஏழு விட எஃப் தேர்ட்டி ஃபைவ் விட இது எல்லாத்தையும் விட மிக அதிக போர்விமானம், இன்றைய நிலைமைக்கு மிக அதிக வேகத்தில் செல்லக்கூடிய போர்விமானம் நமது ஏஎம்சி தான். இது வந்து ஆயிரத்தி அறுநூத்தி இருபது கிலோமீட்டர் காம்பேட் ரேஞ்ச், ஆயிரத்தி அறுநூத்தி இருபது கிலோமீட்டர் வரைக்கும் எரிபொருள் திரும்ப நிரப்ப வேண்டியதில்லை. முழுக்க முழுக்க எரிபொருள் நிரப்பிட்டு ஆயுதங்களை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு ஆயிரத்தி அறுநூத்தி இருபது கிலோமீட்டர் போய் சண்டை போடலாம். அப்படி எரிபொருள் தீரும்போது வானத்தில் வைத்து இதுக்கு வந்து எரிபொருள் நிரப்பிக்கலாம். இது அதிகபட்ச உயரமாக சீலிங்பாங்க இருபது கிலோமீட்டர் உயரத்தில் மேலே மேலே வந்து பறக்கக்கூடியது. இதோட காலியான எடை பதினெட்டாயிரம் கிலோ இருக்கும். தேஜஸ் பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் தான் இருக்கும். இது பதினெட்டாயிரம் கிலோ எடை காலியாகவே இருக்கும். இது ஆயுதங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போகும்போது இருபத்தி ஏழாயிரம் கிலோவாக மாறும். அதான் சொல்கிறது, இது வந்து அட்வான்ஸ் மிட்ரேஞ்ச் அப்படிம்பாங்க, அதாவது மிட்வெயிட் அப்படிம்பாங்க, நடுத்தர எடையுள்ள போர் விமானம். ஒன்பதாயிரம் கிலோ கூடுதலாக இதோட இணைத்து எட்டு போகலாம். இன்னைக்கு நிலைமைக்கு உலக நாடுகளில் இல்லாத முன்னேறிய நாடுகள் அமெரிக்கா, இதில் ரஷ்யா, இங்கிலாந்து, பிரான்ஸ் போன்ற எல்லா நாடுகளை விட இந்த போர் விமானத்துக்கு வந்து தான் இதற்கும் ஜப்பான் தயாரிப்பு. இந்த போர் விமானத்தை மட்டும்தான் ஆறாம் தலைமுறைன்னு சொல்கிறாங்க. உண்மையாகவே பெருமிதமாக இருக்குது. நம்ம தேஜஸில் ஒரு இலகு ரக போர் விமானத்தில் ஆரம்பித்தோம். ஒரு ஏழாயிரம் கிலோ எடையுள்ள போர் விமானத்தில் ஆரம்பித்தோம். இன்னைக்கு பிரம்மாண்டமாக பறக்கும்போது இருபத்தேழாயிரம் கிலோ கிலோ எடையுள்ள ஆறாம் தலைமுறை போர் விமானத்தை நம்ம செய்கிறது வந்து உண்மையாகவே பெருமைப்படத்தக்கது. இது இன்னிலிருந்து இதோட உற்பத்தி வேகம் மிக அதிகரிச்சிருக்கு. மூணு வருஷத்துக்குள்ள ஐந்து போர் விமானம் நிச்சயமாக கொடுக்கணும். அதே சமயத்தில் அந்த காலகட்டத்திலே உற்பத்தியும் செய்யணும்.
முதலாக முதல் ஆர்டராக இரநூறு செய்ய சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்கன்னு தெரியுது. இந்த இரநூறை வந்து இந்த ஆறாம் தலைமுறை நம்ம எல்லை கொண்டு போகும்போது சீனாவே ஒன்று ப என்னன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து சீனா சீனா வந்து அந்த ஜே டுவெண்ட்டியை வந்து நம்ம எல்லையில் நிப்பாட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. மிக வேகமாக தயாரிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. பாகிஸ்தான் நமக்கு இணையாக வரவே வராது. பங்களாதேஷ், இலங்கை நமக்கு இணையாக வராது. சீனா மட்டும்தான் சொல்லலாம். இந்த AMCA இரநூறு உற்பத்தி செய்து வரும்போது, அதற்கடுத்த உற்பத்திகள் செய்தெல்லாம் வரும்போது நிச்சயமாக சீனாவை மீறி நமது விமானப்படை, நமது பாதுகாப்பு படை செயல்படும். நன்றிகள்.